அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் இந்த காணொலியிலே இணைந்திருக்கும் அனைத்து நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய பரக்கத்தான ஒரு பரக்கத்தை பருந்திய ஒரு மேராஜ் ராவு, ஜுமாவுடைய ராவு, சிறப்புமிக்க அனைத்து ரஹ்மத்துகளும் எல்லோரும் மீது அல்லாஹ் பொழியட்டுமாக. எண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று சிறப்புமிக்க ஒரு ராவாக இருக்கிறது மேராஜ் ஒரு ராவு. கஸாலி இமாம் அவங்க ரியாது சாலிஹின் என்று சொல்லக்கூடிய நூல்களில், கௌசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சிரகுல் அசீஸ் அவங்க எழுதிய குன்னியா என்று சொல்லக்கூடிய நூலில், கிரந்தங்களில் ஏராளமான சிறப்புகள் வந்திருக்கிறதா நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு மேராஜ் ராவாக இருப்பதனால என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும், முக்கியமான செயல்கள் என்னென்ன செயல்கள் நம்ம செய்யணும் என்பதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார்கள். துவா கபூலாகக்கூடிய மாதம், சிறப்புமிக்க மாதம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவலையெல்லாம் போக்கப்பட்டு சந்தோஷத்தை கொடுக்கப்பட்ட நாள், தொழுகை வந்தப்பட்ட நாள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான உம்மத்துகளுக்கு அவனது மேராஜ் என்று சொல்லக்கூடிய தொழுகை நமக்கு தந்த அப்படிப்பட்ட புனிதமான இரவு. எல்லா ரஹ்மத்துகளும் பரக்கத்தும் அல்லாஹுவே ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். எல்லோருடைய துவாவும் ஏற்றுக்கொள்வாயாக. பாவமெல்லாம் மன்னி, பெரும்பாவங்கள், ஏராளமான மக்களுடைய பெரும்பாவங்கள் மன்னித்தா தான் மேராஜுடைய சிறப்பை அடைய முடியும். அப்படிப்பட்ட இந்த நாளில் அதிகமான தௌபாக்களை நீ கபூல் செய்து எல்லோருடைய பெரும்பாவங்களை நீ மன்னிக்கப்பட்டு மேராஜுடைய எல்லா சிறப்புகளும் வழங்கணும். குறிப்பாக ஈரான் அமெரிக்கா போர் மூண்டு கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு சிறப்பான நாளில் இருக்கக்கூடிய நேரத்திலே முஸ்லீம்கள் அமல் செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த அதிர்ச்சியான செய்திகள், மிகவும் கவலைக்குரிய செய்திகள், பயமுறுத்தக்கூடிய ஒரு சைத்தானுடைய சூழ்ச்சிகள் அனைத்திலிருந்தும் நாட்டை பாதுகாப்பு செய்யணும். சமரசமான முறையில் பேச்சுவார்த்தை செஞ்சு எந்த நாடும் எந்த போர்களும், இந்த போர் ஹராமாக்கப்பட்ட இந்த மாசத்திலே போர்க்காலங்கள் இல்லாமல் ஃபித்னா பசாது எந்த யாருடைய சூழ்ச்சியும் அது வந்து துனியாவில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அனைவருடைய சங்கிகளுடைய சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் உலக மக்களை பாதுகாப்பு செய்ய வேண்டும். சாதாரணமாக இந்த புனிதமான மேராஜ் பராத்து நோவு மாதம் வந்தாலே சைத்தான் வந்து மிகப்பெரிய குழப்பத்தில் ஏற்படுத்தி நம்ம இஸ்லாமியர்களுடைய ஈமான மங்களிக்க வச்சு இபாதத் செய்யாதவங்களாக, நோம்பு நோக்காதவங்களாக ஆக்கக்கூடிய சதி திட்டங்களிலிருந்து அல்லாஹ்வை நீ பாதுகாப்பு செய்வாயா. ஆமீன்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام يوم 27 من رجب كتب الله له صيام 60 شهرا، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய பரக்கத்தான ஒரு ஜும்மாவுடைய நாள், மேராஜுடைய நாள், ஏராளமான சுன்னத்தான நிய்யத்தை நினைச்சு, ஜும்மாவுடைய நிய்யத்தை நினைச்சு குளிச்சு புத்தாடைகளை அணிஞ்சு வேகமாக பள்ளிக்கு சென்று சூரத்து கஹ்ஃபு ஸலவாத்துகள் அதிகமாக ஓதி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அந்த ஜும்மாவுடைய எல்லா சிறப்புகளும் வெகுமதிகளும் குர்பானுடைய சிறப்புகளும் மலக்கமானுடைய ஏராளமான துவா கபூலாகக்கூடிய அந்த சிறப்பும் உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அந்த ஜும்மாவுடைய மேராஜுடைய ராவு அல்லாஹ் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வான். ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று மேராஜுடைய ராவு, அதிலே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஜும்மாவுடைய நாளாக இருக்கனால இரண்டு சிறப்புக்குரிய நாள், அதாவது ஹஜ்ஜுடைய நாள், பெருநாளுடைய நாள், மேராஜுடைய நாள், ஜும்மாவுடைய நாள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு நாளாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரஹமத்தாக்கப்பட்ட இந்த ஜும்மா நமக்கு அடைந்துள்ளோம். எனவே இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இரவை பாக்கித்துக் கொண்டு நம்முடைய எல்லா துவா கபூலாகக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி இஹ்யா உலூமுத்தீனே இந்த ஹதீஸை குறிப்பிடுகின்றார்கள். ஐந்து இரவுகளுடைய துவா கபூலாக்கப்படும். அந்த ஒரு ஐந்துல ஒன்று தான் இந்த மேராஜுடைய இரவு. அப்படிப்பட்ட அந்த மேராஜுடைய இரவில ஏராளமான மக்கள் அந்த துவாவை நீங்கள் மாரிபிலிருந்தே இந்த துவாவை ஆரம்பித்து விடுங்க. மாரிபு தொழுகை, ஃபஜ்ர் மாரி தொழுகை இமா ஜமா தொழுகுங்க, இஷா தொழுகை இமா ஜமா தொழுங்க, ஃபஜ்ர் தொழுகை இமா ஜமாத்தா தொழுங்க. தொழுது விட்டு சூரா யாசீனை ஓதி இஸ்திக்ஃபாரை ஓதி தௌபாக்களை ஓதி நீங்கள் துவா செய்ய ஆரம்பிச்சிருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது பாயிண்டாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாயிண்ட்டு துவா கபூலாக்கூடிய நாளில் என்ன செய்யணும்? அந்த நாளில் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இந்த இமா ஜமாத்தோ தொழுகின்ற பொழுது யார் ஒருவர் இஷா தொழுகின்றார்களோ பாதி இரவு நின்ற நன்மைகள் கிடைத்துவிடும் என்று ஹதீஸுடைய கருத்தாக இருக்கிறது. அது மாதிரி ஃபஜ்ர் தொழுகை யார் இமா ஜமாத்தா தொழுகின்றார்களோ பாதி இரவு தொழுத நன்மை. அப்போ ஃபஜ்ரும் இஷாவும் யார் ஒருவர் தொழுகிறாங்களோ முழு இரவு நின்று அமல் செய்த நன்மைகள் கிடைக்கும்.
அப்ப அப்படிப்பட்ட மேராஜுடைய ராவில் அல்ஹம்துலில்லாஹ் பயான் இஷா தொழுகைக்கு அப்புறம் பயான் நடைபெறும், திக்ர் ஃபிக்ர் துவா நடைபெறும். அது மாதிரி நோன்பு வைக்கக்கூடிய சவாபு கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய இந்த நாளில் குறிப்பாக நம்ம ஃபர்து தொழுகையில இமாம் ஜமாத்தில் தொழுவது முதலாவது பாயிண்டாக இருக்கிறது. அதில் துவா கபூலாகக்கூடிய நாளும் இன்றைய நாளாக இருக்கிறதுனால என்ன செய்யுங்க, மாறி தொழுகை இமாம் ஜமாத்தை தொழுது விட்டு பெண்கள் வீட்டை எல்லாம் தொழுது விட்டு சுத்தமாக வைத்து விட்டு நீங்கள் யாசீன் ஓதி அதிகமான தௌபாக்களை செய்து, ஏன்னா பாவ மன்னிப்பு தௌபா இல்லை என்று சொன்னால் நம்முடைய மேராஜுடைய சிறப்பு கிடைக்காமல் போயிடும். ஏன்னா ஏராளமாக நம்ம வந்து பெற்றோர்களுக்கு நோவடி செஞ்சிருப்போம், அடுத்தவங்களை பேசாமல் இருந்திருப்போம், பெரும் தவறுகள் செஞ்சிருப்போம், ஹராமான விஷயங்கள் சாப்பிட்ருப்போம், ஹராமான விஷயங்கள் பார்த்துருப்போம், எல்லாம் பெரும் தவறுல இருந்து கொண்டிருக்கிறோம். யாரும் தப்ப முடியாது. துனியாவுடைய வாழ்க்கையில தவறு தப்பவே முடியாது. நபிமா ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருந்து எல்லா நபிமாரும் அந்த பாவத்திலிருந்து பாவமன்னிப்பு கேட்டு அவங்க மாசு அல்லாஹ் பாதுகாக்கப்பட்டவங்க. ஆனா மனிதர்களுடைய சிறந்தவங்க என்ன சொன்னா தௌவாபுன், தௌவாபுன், தௌபா செய்யறவங்க தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ ஹத்தாபுன தௌவாபுன், எல்லா மனிதரும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். அவங்க சிறந்தவர்கள், அதை தௌபா செய்யக்கூடியவங்க தான் மனிதர்களை சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையே பாவத்திலேயே கழிச்சு கொண்டிருக்கிறோம். எந்நேரமும் பாவம் தான். அந்த பாவத்திலிருந்து நம்ம வந்து அல்லாஹ்விடத்திலே மௌசூமாக வேண்டும் என்று சொன்னா, பரிசுத்தமாக வேண்டும் சொன்னா நம்ம என்ன செய்யணும்? அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் தௌபாக்களை அதிகப்படுத்தணும், பாவ மன்னிப்பை தேடணும். தேடி அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி கண்ணீர் விட்டு நம்ம துவா செய்யணும். நிச்சயமா துவா கபூலாகக்கூடிய நாள் இன்ஷா அல்லாஹ். அது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அல்லாஹ்விடத்துல அதிகமான தௌபாவும் இஸ்திக்ஃபாரும் நம்ம செய்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசாக வழங்கின அல்லாஹ் சூரத்து பக்ராவிலே கடைசி 2 வசனம், அது அதிகமான முறையில் ஓதுங்க. ரெண்டாவது பாயிண்ட் சொல்றேன். இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை, கவனிக்க வேண்டிய விஷயங்களை. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னா, நமக்கு சம்மானமாக வந்தது ஃபர்ஸ்ட் தொழுகை. அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமினின், மூமினுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேராஜாக அந்த தொழுகை நம்ம தந்தோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த அந்த தொழுகையை பரிசாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். அந்த தொழுகையை நம்ம என்ன செய்யணும்? மௌத்தா வரை விடாமல் தொழுவதற்கு அல்லாஹ் இடத்துல உறுதிமொழி இருக்கணும். இன்னைக்கு தொழுகை கிடைச்ச மாசம் நம்ம எல்லாம் தொழுது விட்டு அல்லாஹ் இடத்துல மன்றாடுறோம். என்ன மன்றாடுறோம்? வாழ்நாள்ல எது இருக்குதோ எது இல்லையோ, பட்டினியோ பசியோ கவலையோ என்னதான் இருந்தாலும் தொழுகை விட மாட்டேன். ஏன்னா தொழுகையுடைய சட்டம் அப்படித்தான் இருந்தது. என் காலத்துக்கு ஒன்றும் தொழுகை விடுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை.
கைகாலம் முடையா இருந்தாலும் என்ன செய்யணும்? கண்ணிலே அல்லாஹ்வை நினைச்சு தொழுகணும், கல்விலேயே நினைச்சு தொழுகணும். அப்படிதான் தொழுகையுடைய சட்டம். தொழுகை விடுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அந்த தொழுகை அல்லாஹ்வே கியாமத்து நாளல்ல, நம்ம மௌத்து வரைக்கும் விடாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தானா அல்லாஹ் என்று முறையிடக்கூடிய, முறையிட்டு அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை புரியக்கூடிய நேரம்தான் புனிதமான மேராஜுடைய ராவு. அது கண்டிப்பா அல்லாஹ் இடத்துல நம்ம உறுதிமொழி எடுக்க வேண்டும். எல்லோரும், பெண்கள், ஆண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லோரும் அல்லாஹ் இடத்திலே உறுதிமொழி எடுத்துவிட்டு தொழுகையை கடைபிடித்து வாழக்கூடிய மூமியாக வாழ வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இரண்டாவது நம்முடைய இன்னைக்கு செய்ய வேண்டிய அமல். மூணாவது அடுத்தது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அழகான முறையிலே என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சலாம் சொல்லிவிட்டாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் வானத்தை எல்லா நபிமார்களும் சந்திச்சு சலாம் சொன்னாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, உம்மத்துகளுக்கு சலாம் சொல்லுங்க, உங்களுடைய உம்மத்துகளுக்கு எல்லோருக்கும் என்னுடைய சலவாத்தை அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாத்தை எத்தி வைங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சலாமை பகிர்ந்து கொண்டார்கள் வானத்திலே. அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தைஹாத்திலே கொண்டு வந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். 1.25 லட்சம் நபிமார் இருந்தாலும் அந்த எல்லா நபிமாருடைய பேரு அத்தைஹாத்திலே அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்ல இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உடைய அந்த ஸலவாத்து மட்டும் அத்தைஹாத்து நம்ம கொண்டு வந்த காரணமே இதுதான். அவங்க ஸலவாத்து நமக்கு சொல்லி அனுப்புறாங்க. நாம் மறவாமல் அவங்களுடைய ஸலவாத்தை தினசரி தொழுகையில ஓதி கொண்டிருக்கிறோம். இன்னொன்னு அவங்க சொன்னாங்க, உங்களுடைய சொர்க்கத்திலே நீங்க என்ன செய்யுங்க, மரங்கள் நட்டு அதிகமான மரங்களை சொர்க்கத்திலே நட்டு வைங்க. அதுக்கு வேண்டி நாலாம் கலிமா அதிக அதிகமாக ஓத சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாலாம் கலிமாவை அதிகமான அதிக தடவை ஓதி உங்களுடைய சொர்க்கத்திலே உங்களுடைய மரங்களை நட்டு வைங்க. உங்களுடைய சொர்க்கம் போனால் அப்படியே பச்சை பசேன்னு மரமெல்லாம் நட்டு வச்சு சந்தோஷமான ஏக்கரை கணக்கில் இடங்கள். இங்கே தான் ஒரு சென்ட் வாங்குறதுக்கு அவ்வளோ லட்சம் கொடுத்தாலும் நம்ம வாங்க முடியாது. இப்போ நான் அந்த துனியாவில் அழியக்கூடிய துனியா நம்ம இருந்தால் இல்லாட்டியும் சொர்க்கத்தில் நமக்கு இடம் வேணும். ஏக்கர் கணக்கில் அதிகமான இடங்கள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். அதிலே விருட்சங்களை மரங்களை நட்ட வைத்து அந்த சொர்க்கத்தில் அழகான ஒரு பூந்தோட்டாக சொர்க்க பூங்காவாக அந்த இடத்துல நம்ம எல்லாம் மரம் நட்டு வைக்க வேண்டும். அந்த நாலாங்கரையும் அதிக அதிகமாக ஓத வேண்டும் என்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதை மறவாமல் இன்றைக்கு நம்ம அதிகமான நாலாங்கரையுமா ஓத வேண்டும்.
அப்புறம் அடுத்ததாக நோன்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைக்க சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக நம்ம இந்த மேராஜ் ராவெல்லாம் முடிஞ்சு அதிலே சகுரு செய்து அழகான முறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. மன் சாம யௌம சபம் வ இஸ்ரீன ரஜபி 27வது மேராஜ் அன்று ரஜபி 27வது மேராஜுடைய நாளில் யார் நோன்பு வைக்கின்றார்களோ கத்தபல்லாஹு சியாம சித்தீன சஹ்ரா 60 மாத நோன்பு வச்ச நன்மைகள் அவங்களுக்கு வழங்கப்படும். இன்றைய நோன்பு 60 மாதம், 60 மாத நோன்பு வச்ச நன்மைனா லேசா முடியுமா? நம்மளால ஒரு நோன்பு வைக்க முடியல, யோசிக்கிறோம். மேராஜ் பராத்து நோம்பு மாசத்துல பரதா நோன்பு வச்சிடுறோம். மற்ற மாசங்கள்ல சுன்னத்தா நோன்பு வைக்கணும்னு சொன்னா யோசிக்கிறோம், வைக்க முடிய மாட்டேங்குது, சைத்தான் விட மாட்டேங்கிறான். மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து முயற்சி செய்கிறோம், ஆனால் நோன்பு மட்டும் வைக்கிறதுக்கு முயற்சி செய்ய எழுதுறதே வைக்கிறதும் இல்லை. அப்போ அந்த புனிதமான மேராஜுடைய ராவிலே நம்ம நோன்புகளை கண்டிப்பாக வைக்கணும். அந்த நோன்பு வச்ச 60 மாதம் நோன்பு வச்சனுடைய நன்மைகள், அந்த நோன்பு வைக்கும் நியத்து நம்ம மேராஜுடைய சுன்னத்தா நோன்பு வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நியத்து செஞ்சு நம்ம ஒரு நோன்பு வைக்க வேணும். அப்போ நம்ம பரலான கல்லாவான நோன்பும் விடுபட்டு போன பரலான நோன்பு கல்லாவும் நான் சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி நம்ம அதையும் நியத்து வைக்க வேண்டும். ரஜபுடைய சுன்னத்தா நோன்புகளும் வைக்கிறேன் என்று சொல்லி நியத்திலே வைக்க வேண்டும். 3 நோன்புகள் வைத்த நன்மைகள் கிடைக்கும். ஏராளமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய கௌசுலா அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சிறகுலசி அவங்க கிதாபில் சொல்கின்றார்கள். அந்த நாளில் நம்ம ஹயாத் ஆக்கனா திக்ரு ஃபிக்ரு பயானம் கேட்டு இந்த நோன்பு வச்சோன்னு சொன்னால் 1000 மாதம் இபாதத் செய்த நன்மைகள் இந்த ஒரு இரவிலே கிடைக்கும். அப்போ நோன்பெல்லாம் இல்லை, மேராஜ் ராவெல்லாம் இல்லை சொல்லக்கூடியவங்க இப்போ நம்ம செஞ்சு சாம விட்டு விட்டோம்னு சொன்னா நத்தமாருக்கு யோசனை பண்ணி பாருங்க. நோம்பெல்லாம் இல்லை, ஹதீஸு தரமான ஹதீஸு கிடையாது, இதில் நோம்பெல்லாம் நம்ம வந்து ஹதீஸு தரமான ஹதீஸு புகாரி முஸ்லீம நம்ம ஹதீஸு நல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்காவான ஹதீஸ் கிடைச்சா தான் வைக்குவோம் என்று சில கூட்டர்கள் சொல்லுகின்றார் என்று சொன்னால் நம்ம அதை நினைச்சு விட்டு சைத்தான் அதை பின்பற்றி நம்ம நல்லது எடுக்க மாட்டோம், கெட்டதான் எடுப்போம். அப்போ வேணாம் வைக்க வேணாம்னு சொல்றாங்களா, சரி நம்ம அதோடு சேர்ந்துடலாம், வைக்க வேணாம் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டா நட்டப்படுவது யார், நட்டமாவது யார்? இவ்வளவு 1000 மாதம் இவ்வாறு செய்த நன்மைகள் கிடைக்கும் என்று நமது முன் அவுசுல் அப்துல் காதர் ஜீலானி அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்வது எடுப்பதா? இன்றைய காலத்துல குழப்பவாதிகள் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்களே, இந்த ஹதீஸ் இப்ப கிடைச்சது, அந்த ஹதீஸ் கிடைக்கல, இப்ப கிடைச்சது, அப்ப கிடைக்காம இருந்தது, இப்படி குழப்பக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய சொல்லி நம்ம எடுப்பதா? அவுலியா கூடிய கேப்டனாக, அவுலியா கூடிய தலைவராக கௌசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு இமாம் கஸ்ஸாலி இமாம் அவங்களுடைய கிதாபுகளை எழுதக்கூடிய எழுதுகளை வச்சு சொல்றாங்களே, அதை நம்ம ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனமா? சிந்தித்து பாருங்க சகோதரர்களே.
கௌசுல் ஆலம் அப்துல் காதிர் ஜிலானி கதசல்லா சுரகுல் அசீஸ் சொல்றாங்க, மேராஜுடைய ராவில இபாதத்து செய்தா, நோன்பு வச்சா 1000 மாத 1000 வருடம் இபாதத்து செய்த நன்மை உண்டு என்று சொல்லுகின்றார்கள். அவங்களுடைய கூட்டை எடுத்து நம்புவது புத்திசாலித்தனமா? இப்போது குழப்பம் செய்கின்றார்களே, இப்போது உள்ள குழப்பவாதிகளுடைய குழப்பத்தை கேட்டு நம்ம விட்டா அது புத்திசாலித்தனமா? யோசனை செய்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு எல்லா உலக முஸ்லீம்கள் சிறப்பான ஜுமாவுடைய நாள், மேராஜுடைய பராத்து, மேராஜுடைய நாள், சிறப்பான இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பு, பெருநாளுடைய சிறப்பு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஜும்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இந்த ராவை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நபர் இது கேட்டு அவங்க அமல் செய்தாங்கன்னு சொன்னா உலகம் கிடைப்பது காட்டும் மேலானது. எனவே உலகம் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் அந்த நன்மைகளை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். ஆமீன்.